Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர், பாத்தியற்ற கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பார்ப்பாங்க. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டிங்க. ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே ஆயிருச்சுங்க. Pump Mahyco pump, brake oil பிரேக்குங்க. மூவாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. மற்றும் பாத்தி ஏற்ற கலப்பைங்க, கூடவே ஒரு ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. மற்றும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டரும் கொடுத்துறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்காலந்தோட்டத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹிந்திரா டிராக்டர், ட்ரெய்லர், ஒம்பது ஒத்து கலப்பை, ரொட்டவேட்டர், பாத்தியற்ற கலப்பை செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.